குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதம் இன்றைக்கி. வரலட்சுமி விரதம் நோன்பு எடுக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து நம்ம ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்ம வாகினியை ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்ம வாகினியை ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்ம வாகினியை நம ஸ்வாகா. இதை வந்து ஒரு 27 தடவையாவது பாராயணம் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வரலட்சுமி விரதம் எடுக்கிறதுனால இது வந்து சுமங்கலி நோன்பு. அதனால் ரொம்ப நம்ம வீட்டில் செல்வம் எப்பொழுதும் நிலைத்து இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இன்றைக்கி வரலட்சுமி விரதம் எடுக்கிற அனைத்து அன்பு சகோதரிகளுக்கும் அம்மாக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சுமங்கலி விரதம் எல்லாருமே இருங்க, ரொம்ப விசேஷமானது. எப்பொழுதும் செல்வம் நம்ம வீட்டில் நிலைத்து இருக்கும். ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்மவாகினியை ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்மவாகினியை ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்மவாகினியை ஸ்வாகா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இதை தினமுமே 27 தடவை பாராயணம் பண்ணுங்கள். எப்பொழுதும் நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.